நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். அதன் விவரங்களை தெரிந்து கொள்ள ஒரு மணி நேரம் போதும். பயிற்சி கட்டணம் ரூபாய் 300. இந்த கட்டணம் 20/1/2025 வரை மட்டுமே. பயிற்சியில் சேர விருப்பமுள்ளவர்கள் 9443178551க்கு ஜிபே அனுப்புங்க. பயிற்சி முடிந்த பிறகு அந்த பேப்பரை பார்த்து நீங்கள் ஹிந்தியில் பேச ஆரம்பிக்கலாம். பேசும் பொழுது உங்களுக்கு வருகின்ற சந்தேகங்களை நாம் இலவசமாக விவரிக்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 20. பயிற்சிக்காக ஹிந்தியில் உறவினர்களின் பெயர்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. பிதாஜி அப்பா, பாயி சகோதரன், சாச்சா சித்தப்பா, தாவு பெரியப்பா, பேட்டா மகன், பச்சா குழந்தை, தாதா தாத்தா, சசூர் மாமனார், பதி கணவன், போத்தா பேரன். மாதாஜி அம்மா, பகன் சகோதரி, சாச்சி சித்தி, தாயி பெரியம்மா, பேட்டி மகள், தாதி பாட்டி, சாஸ் மாமியார், பத்னி மனைவி, பகு மருமகள், போத்தி பேத்தி. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். அதன் விவரங்களை தெரிந்து கொள்ள ஒரு மணி நேரம் போதும். பயிற்சி கட்டணம் ரூபாய் 300. இந்த கட்டணம் 20/1/2025 வரை மட்டுமே. பயிற்சியில் சேர விருப்பமுள்ளவர்கள் 9443178551க்கு ஜிபே அனுப்புங்க. பயிற்சி முடிந்த பிறகு அந்த பேப்பரை பார்த்து நீங்கள் ஹிந்தியில் பேச ஆரம்பிக்கலாம். பேசும் பொழுது உங்களுக்கு வருகின்ற சந்தேகங்களை நாம் இலவசமாக விவரிக்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான்.
இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 20. பயிற்சிக்காக ஹிந்தியில் உறவினர்களின் பெயர்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. பிதாஜி அப்பா, பாயி சகோதரன், சாச்சா சித்தப்பா, தாவு பெரியப்பா, பேட்டா மகன், பச்சா குழந்தை, தாதா தாத்தா, சசூர் மாமனார், பதி கணவன், போத்தா பேரன். மாதாஜி அம்மா, பகன் சகோதரி, சாச்சி சித்தி, தாயி பெரியம்மா, பேட்டி மகள், தாதி பாட்டி, சாஸ் மாமியார், பத்னி மனைவி, பகு மருமகள், போத்தி பேத்தி. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை.